அப்ப நம்ம எங்க இருக்கோம்? அப்ப இந்த இடத்த நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமா? வள்ளுவர் கோட்டத்துக்கு யாரும் போகாதீங்க ஃபோக்கஸ் பண்ணணுமா? அப்ப எங்க உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கு? அதுதான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவருக்கு அது வருது. இன்னொன்று நீங்க தெரிஞ்சுக்கணும், திரு அண்ணாமலைக்கு ஒரு சென்டிமெண்டலான ரீசன் இன்னொன்று இருக்காது, நீங்க ஞாபகம் இருக்காது உங்களுக்குலாம். அண்ணாமலையோட கெரியர்ல அவர் எஸ்பியா இருந்தபோது, உடுப்பின்னு நினைக்கிறேன், if I'm not wrong, அவர் வந்து எஸ்பியா இருந்தபோது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த குழந்தை இதே மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டுருச்சு. என்னடா என்னடா என்னன்னு சொல்லி பதறிச்ச ஒரு சின்ன பையன் ரொம்ப ஆவேசமா இருக்கிறாரு. அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி அவர். என்னன்னு பார்த்தா அந்த ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் எஜுகேஷன் நடத்துறாங்க. கம்ப்யூட்டர் மொத்தமே 2 கம்ப்யூட்டர் தான் இருக்கு. ஒரு ஸ்கூலுக்கு பூரா நடத்தணும். அப்போ ஷிஃப்ட் மாதிரி நடத்துறாங்க. அப்போ 7 மணிக்கு தான் கிளாஸே முடியுது. 7 மணிக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள வந்து போகும்போது 9 மணி 10 மணி ஆயிடுது. அப்போ அந்த அன்டைத்தில் போகும்போது சமூக விரோதத்தை பயன்படுத்தி அந்த பிள்ளையை பாலியல் வன்கொடுமை செய்றாங்க, கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பள்ளி கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாரு, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் வேற விஷயம். அப்போ அந்த அழியாத தாக்கம் அவர் மனசுல நிற்கிது. என்னடா மோசமான ஒரு சமாச்சாரம் பண்ணிவிட்டாங்க, நம்ம இருக்கிற ஒரு புள்ள வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையா அப்படின்னு. அதே தான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்போ அந்த சென்டிமெண்ட் திரும்பி ஒரு புள்ள காலேஜ் கேம்பஸ்குள்ள இருக்க முடியல.